வணக்கம் நண்பர்களே. இப்போ இது வரைக்கும் சிங்கிள் டெண்டர் வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டோம். ஓப்பன் டெண்டர் பார்த்தோம், லிமிட்டெட் டெண்டர் பார்த்தோம், சிங்கிள் டெண்டர்னு பார்த்தோம், டூ பிட் எப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷன், இது இப்போ உள்ள டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்னால் வந்த புது வழிமுறை. ஆன்லைனில் பண்ணுறது இது. லைக் நீங்கள் வந்து ஆக்ஷன்னா ஏல முறை. ஏலம் வந்து என்ன பண்ணுவீங்க, ஏலம் விடுறவங்க வந்து அந்த டீம் உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒருத்தருக்கு ஒரு கேட்குற ரேட்டை மாற்றி அடுத்து அதை சொல்ல சொல்ல மாற்றுவாங்க. இது அப்படியே கம்ப்யூட்டரில் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த யார் யார் அந்த ஆக்ஷனில் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களாம் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இவங்க அந்த யூசர் அக்கௌண்ட் எல்லாம் கொடுப்பாங்க, க்ரெடென்ஷியல் கொடுப்பாங்க நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண பிறகு. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் சப்ளையர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த டேட்டில் இந்த டயத்துலேருந்து ஒரு 3-4 நாளோ இல்லை 10 நாளோ தேவைக்கு தக்க அந்த அந்த டைம் வரைக்கும் அது வரைக்கும் அலோவ் பண்ணிகிட்ருக்கோம். அது எத்தனை தடவைனாலும் பண்ணலாம்னு வைக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட நம்பர்னு வைக்கலாம். அந்த மாதிரி அது வந்து அவங்களும் வச்சுக்கிட்டாங்க. பட் நார்மலி குறிப்பிட்ட எத்தனை தடவைனாலும் பண்ணுறது, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரெக்கார்டு இருக்கும். எப்போ பண்ணீங்க, லேட்டாக மாற்றினது வந்து அதுக்கு உள்ளது எல்லாம் வரும். லேட்டஸ்ட்டு வந்த ரேட்டு வந்து அது எடுத்துக்கிடும். அது சிஸ்டமே வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணி யார் அதிகம் கோட் பண்ணியிருக்காங்க, இல்லை யார் குறைவ, எல்லாமே அது லிஸ்ட்டு சிஸ்டம் கொடுத்துரும். இதில் வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன், மேனுவல் தலையீடு, மனிதர்கள் தலையீடுங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே அது பேக்ரவுண்டில் அது பார்த்துக்கிட்டோம். ஸோ இது என்ன, ஒன்று வெளிப்படைத்தன்மை, இன்னொன்று அவங்க ஏலம் விட்டவங்க இஷ்டத்துக்கு பண்ணாங்கன்னா எதுவும் சொல்ல முடியாது. இதெல்லாம் அதில் உள்ள முக்கியமான அம்சம். ஸோ இது வந்து இப்போ புதுசாக வந்ததுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது எந்த மாதிரி பண்ணலாம்னா, பிட் எவாலுவேஷன் வந்து சிஸ்டமே பண்ணுறது கரெக்டு. அதில் அந்த வாங்குகிற பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்னென்ன செய்ய வேண்டியிருக்கும்னா, இந்த என்ன பொருள் வாங்க போகிறோமோ அதை வந்து டீட்டெயில்டாக அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணி முதல் லிஸ்ட்டு கொடுக்கணும். ஒன்று, என்ன செய்ய போகிறோம், அதனுடைய கண்டிஷன்ஸு எந்த மாதிரி இருக்கணும், எல்லாமே வந்து எழுதி அவங்க கொடுக்கணும். ரெண்டாவது, மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஒரு என்ன பொருள் வாங்க போகிறோன்னு அதுக்கு வந்து மார்க்கெட்டில் சரியான போட்டி இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த போட்டியை நம்ம பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறோம். எப்படி ஏலத்தில் வந்து எல்லாம் கலந்துக்கிட்ட சம்மந்தப்பட்ட கலந்துக்கிட்டு கேட்பாங்களோ, இது அவங்க எங்கே அவங்கவுங்க ஆஃபீஸில் வீட்டில் இருந்துக்கிட்டு ஆன்லைனில் அவங்க கலந்துக்கலாம். ஸோ அதுக்கு அவ்வளோ மார்க்கெட் போட்டி இருந்ததுன்னா அந்த பொருளையும் இந்த மாதிரி இந்த எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷனில் கொண்டு வரலாம். ரிவர்ஸ் ஆக்ஷன் ஏற்கனவே நம்ம ஜெம்மில் சொல்லியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ரேட்டை வாங்கிக்கிட்டு ஒரு ரேட்டுக்கு வந்த பிறகு இன்னும் குறைக்க முடியுமான்னு சொல்லி இப்போ திரும்ப ரெண்டாவதும் போடுறது. ஸோ அவன் போட்டியாளர் இவ்வளோ கம்மியாக விடுறான்னு நம்மளும் குறைச்சி கொடுப்போம்னு இறங்கி வர்றான்னு அர்த்தம். குவாலிட்டியெல்லாம் அதில் இறங்காது. அதுதான் அதில் உள்ள அட்வான்டேஜ். சரி, அப்போ வந்து மார்க்கெட் போட்டி அதிகமாக இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அடுத்து இந்த என்ன எவ்வளோ வாங்க போகிற எல்லாமே அதில் கிளியராக இருக்கணும். சும்மா ஒரு குத்து மதிப்பாக யூகத்தெல்லாம் கிடையாது. இவ்வளோ காலத்தில் இவ்வளோ வாங்குவோங்கிறதெல்லாம் அதில் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க ரேட்டை கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே இன்னும் ஒரு முக்கியமான வியாபாரத்தில் உள்ள ஒரு இது பார்த்தீங்கன்னா, அதிக அளவு பொருள் வியாபாரம் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் லாபத்தில் மார்ஜின் குறைச்சி வச்சாலும் அவங்க நட்டம் இருக்காது. ஏன்னா மொத்தமாக விற்கிறதுனால அதிகமான பணம் டிரான்சாக்ட் ஆகிறதுனால இப்போது 20% லாபம் வந்தால் அவங்களுக்கு ஓடும் அப்படின்னா 4-5 மடங்கு அதிகமாக சப்ளை பண்ணுறாங்கன்னா 10% லாபத்துலேயே அவன் விற்ற, அப்போ 4-5 மடங்குன்னா 20%ல் வர பணத்தை விட டபுளாக கிடைக்கும், 40% வர மாதிரி கணக்கு. இது கணக்குக்காக சொல்கிறேன். ஸோ எவ்வளோ வாங்குறோங்கிறதையும் கிளியராக சொல்லும்போது இந்த ரிவர்ஸ் ஆக்ஷனில் வந்து கொஞ்சம் வேல்யூ அதிகமாக கிடைக்கிற உண்டு. சரி, அது மட்டும் இல்லை, இந்த எலக்ட்ரானிக் ஆக்ஷன் பண்ணுறது வந்து இ ப்ரொக்யூர்மெண்ட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதே தான். ஏன்னா நீங்கள் கொடுக்கும்போது இதை செய்யும்போது யார் யார் தலையிட பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு யூசர் அக்கௌண்ட்டு பாஸ்வேர்டெல்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அந்த க்ரியேட் பண்ணி கொடுத்ததும் இல்லாமல் அவங்களுக்கு அக்சஸ் பர்மிஷன் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவங்க க்ரெடென்ஷியலோட டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்குது, இல்லைன்னா ஓடிபி மூலம் இருக்குது. நார்மலி இப்போ டிஜிட்டல் சிக்னேச்சர் தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஆத்தென்டிகேட் பண்ணுறாங்க, வேறு யாரும் பண்ணலைங்கிறக்காக அதை செய்வாங்க. இந்த முறையில் செய்கிறது தான் எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷன். இது வந்து ஜெம்மில் பண்ணுறாங்க. ஈவன் நம்ம ஓப்பன் டெண்டர்லையுமே ஒரு ஸ்டேஜில் நிறைய காம்படிஷன் இருக்குன்னா நீங்கள் இந்த ரிவர்ஸ் ஆக்ஷனுக்கு திருப்பி கொண்டு வரலாம். இதுதான் ரூல் நம்பர் 167, எலக்ட்ரானிக் ரிவர்ஸ் ஆக்ஷன். இதெல்லாம் ரொம்ப அதிகமாக பெரிய லெவலில் வாங்குறது. சின்ன சின்ன ஆஃபீஸர்களுக்கு இது பொருந்தாது, பெரிய ஆஃபீஸர்களுக்கு நடக்கும். மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்னா இப்போ நீங்கள் ஸ்பெக்ட்ரம் ஏலம் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஆக்ஷனிங்கில் வர்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்து வரைக்கும் போட்டியிடுறவங்கெல்லாம் மாற்றி மாற்றி அவங்க ரேட்டை போடுறது, அது சிஸ்டமே கால்குலேட் பண்ணி எடுத்துருவோம். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை மினிஸ்ட்ரியில் பண்ணுறவங்களுக்கு கட்டாயம் யூஸாக இருக்கும். மற்ற டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்கள, ஃபீல்டு யூனிட்டு மற்ற இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இனி வரக்கூடிய வீடியோவில் இந்த டெண்டர் டாக்குமெண்ட் பற்றிய விஷயங்களை கொஞ்சம் பார்ப்போம். அப்புறம் அந்த பேமெண்ட் மோடு எப்படி, பிட்டு செக்யூரிட்டி, பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி இதை பற்றியும் பார்ப்போம். அதோட இந்த ப்ரொக்யூர்மெண்ட் ரிலேட்டட் வீடியோவும் முடிவுக்கு வரும். நன்றி, வணக்கம்.